பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, சாந்தியின் அல்லாஹ்வின் சாந்தியின் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் 120வது நாளை நெருங்கியிருக்கிறது. இந்த 120வது நாளில் இஸ்ரேலினுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்ட நிலையில் இன்னொரு முகத்தில் இந்த போர் மிகவும் கடுமையாக தொடங்கியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நேற்று இரவு 36 தாக்குதல்களை 18 ஃபெசிலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சிரியா, ஈராக்கில் உள்ள தளங்களில் அமெரிக்கா தன்னுடைய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதுவரைக்கும் ஹவுத்திஸ் 150 முறை அமெரிக்காவினுடைய தளங்களை தாக்கியிருக்கிறது. சிரியாவும் ஈராக்கும் சேர்ந்து தாக்கியது. ஹவுத்திஸு, சிரியாஸ், ஈராக் மூன்று பேர் சேர்ந்து தாக்கியது. ஆனால் இப்பொழுது அமெரிக்கா நான் தாக்குவேன் தாக்குவேன் என சொல்லி கொண்டிருந்தது இப்பொழுது தாக்கியிருக்கிறது. இந்த தாக்குதலில் என்ன நடக்கும்? இதில் இப்பொழுது 25 பேர் இறந்ததாகவும் அத்தனை பேரும் இராணுவத்தினர் தான் என்று அமெரிக்காவும், இல்லை இல்லை அதில் பெரும்பகுதி 8 பேரை தவிர மீதி எல்லோருமே பொதுமக்கள் என்று ஈராக் சிரியாவினுடைய ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய போராளிகள் குழு அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலை அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? இந்த பத்திரிகையில் பிரபல்யமாக பேசப்படுகின்ற இந்த தாக்குதலை அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால், முதல் முதலில் இது அமெரிக்கா நடத்துகின்ற முதல் தாக்குதல் அல்ல. இது நீண்ட நெடுங்காலமாக யமன் மீது அது நடத்தி வந்த தாக்குதலில் நாங்கள் 3 லட்சம் பேரை இழந்தோம் என்பதை அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த தாக்குதல் அவர்களிடத்திலே பெரிய சலனத்தை ஏற்படுத்தவில்லை. அடுத்தது எதிர்பார்த்த ஒன்றுதான் என்பது எல்லா பத்திரிகைகளும், குறிப்பாக ஸ்கை நியூஸ் என்ற அமெரிக்காவினுடைய செய்தி நிறுவனமும் சொல்லுகிறது. இதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஒரே ஒரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இவ்வளோ நாள் காலந்தாழ்த்தது தான் ஆச்சரியம் என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்காவினுடைய போர் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், நீ தாக்கப் போகிறேன் தாக்கப் போகிறேன் என்று இலக்கு பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் நீ எங்கே தாக்குவாய் என தெரிந்து அந்த இடங்களை எல்லாம் காலி செய்து விட்டார்கள். நீ வெறும் பூமியில் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த தாக்குதலால் பெரிய அதிர்ச்சி எதுவும் இல்லை. ஆனால் இந்த இனப்படுகொலையில் அமெரிக்காவும் கலந்து கொள்ளும் என தெரிகிறது. ஆனால் எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருப்பது நமக்கும் சேர்த்துத்தான். இந்த துருக்கியில் இருந்த டவர் 22வை அடித்தவுடன் அமெரிக்கா ஏன் இந்த அளவுக்கு பதற வேண்டும்? ஒரு 3 பேர் தான் இறந்தார்கள் என்பதுதான் செய்தி. இப்பொழுது ஹவுத்திஸ் சொல்லக்கூடிய தகவல், இதற்கு முன்னால் நாங்கள் நடத்திய தாக்குதலில் ஈரான், இஸ்ரேல், ஈரான், ஈராக் மற்றும் சிரியாவினுடைய தளங்கள் ஈராக்கிலும் சிரியாவிலும் இருந்து நடத்திய தாக்குதல் இவையெல்லாம் இதனிலும் அதிகமான இராணுவ வீரர்களை கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் நீங்கள் அப்பொழுதெல்லாம் அமைதியாக இருந்தவர்கள் இப்பொழுது ஏன் இந்த டவர் 22 தாக்கப்பட்டவுடன் குதிக்க வேண்டும்? என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த டவர் 22 தாக்குதலால் ஏகதேசம் இருந்த அமெரிக்காவினுடைய தளம் அங்கே அழிக்கப்பட்டு விட்டது. அது போர் வீரர்களுக்காக வைக்கப்பட்டிருந்த தளம் என்பதால் வெளியிலே சொல்வதை விட அதிகமான போர் வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் போர் வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த தளத்தை வைத்து ஆட்டிப்படைத்து கொண்டிருந்த எந்த ஆட்டிப்படைத்தலும் இனிமேல் நடக்காது என்ற அளவுக்கு அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆக இது ஒன்றும் ஆச்சரியமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள தாக்குதல் தான். ஆனால் நமது பத்திரிகைகள் தாக்கிவிட்டார்கள், 36 தாக்குதல்களை நடத்திவிட்டார்கள் என்று ஈரான் சொல்கிறது. எங்களுடைய பேஸ் எதுவுமே தாக்கப்படவில்லை, இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் தாக்குதலுக்கு பக்கத்தில் கூட எங்களுடைய பேஸ் இல்லை என்று அமெரிக்காவினுடைய பிரசிடெண்ட் பைடன் சொல்லுகிறார். இந்த தாக்குதல் ஆரம்பம்தான், ஆனால் இது இன்னும் தொடரும் என்று. ஆனால் இதற்கு முன்னால் வந்த அறிக்கைகள் எல்லாம் இஸ்ரேலுடைய படைப்பிரிவில் அமெரிக்காவினுடைய படை இருந்தது என்றும், அந்த படைகள் ஆயிரக்கணக்கான வேலைகளை இஸ்ரேலிய படைகளுக்காக செய்தது என்றும் அறிக்கைகள் சொல்லுகின்றன. அதில் கிறிஸ்டோபர் மியார் என்ற US special forces commander சொல்லுகிறார், அமெரிக்காவினுடைய சிறப்பு படையின் தளபதி சொல்லுகிறார், நாங்கள் வேவு பார்க்கின்ற ஸ்பை ஃப்ளைட்டை பறக்கவிட்டதிலிருந்து தொடங்கி, அதாவது காசா பகுதியில் உளவு பார்க்கிற ட்ரோன்ஸ்களையும் இன்னும் இதர விமானங்களையும் பறக்க விட்டோம். அது நடந்தது. அவர்களுக்காக தரையில் ஆயிரக்கணக்கான வேலைகளை நாங்கள் செய்தோம். என்ன ஆயிரக்கணக்கான வேலை என்று தெரியவில்லை. உடனேயே அவர்கள் சண்டையிலும் கலந்து கொண்டார்கள். ஆரம்ப காலத்தில் பிரிட்டிஷ் இராணுவத்தை சார்ந்தவர்களும் அமெரிக்க இராணுவத்தை சார்ந்தவர்களும் அங்கே இறந்தார்கள் என்பது செய்தி நாமே நமது பதிவில் பதிவிட்டிருக்கிறோம். ஆக இது இஸ்ரேலினுடைய தளத்துக்குள் ஏற்கனவே இறங்கி நின்று வேலை செய்த அமெரிக்கா தான் இப்பொழுது இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் இன்னொன்று என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலம் தாழ்த்தியது இஸ்ரேல் இப்பொழுது ஹமாஸ் பகுதியில், அதாவது காசா பகுதியில் தோற்று கொண்டிருப்பதிலிருந்து மொத்த கவனத்தை இது திருப்புவதற்காகவும், ஏதோ வென்றுவிட்டோம் என்றொரு மனநிலையை உருவாக்குவதற்காகவும் இது செய்யப்படுகிறது என்றொரு இது இருக்கிறது. இது முற்றிலுமே நாம் நிராகரித்து விடக்கூடிய ஒன்றல்ல.
ஆனால் நேற்று காசா பகுதியில் கான் யூனிஸை இனி பிடிக்க முடியாது என்பதனால் அங்கிருந்து வெளியே வந்த இஸ்ரேல் ரஃபா பார்டரில் தன்னுடைய கவனத்தை செலுத்தி இருக்கிறது. ஏற்கனவே இழந்த பகுதி, ஏற்கனவே அது தோற்றுப்போன நார்தன் காசாவில் மக்களையெல்லாம் கொண்டு இவர்கள் குடியமர்த்தியவுடன் நேற்றிலிருந்து அங்கேயும் குண்டுகளை வீச இருக்கிறார்கள். 12 கூட்டுப்படுகொலை தாக்குதல் நேற்று இரவு நடந்திருக்கிறது. அதில் 165 பாலஸ்தீன மக்கள் இறந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் வீடுகளையும் இன்னும் நிற்கிற கட்டடங்களையும் இடிப்பதில் தான் கவனமாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வீடுகளை இடித்துவிட்டால் அவர்கள் எங்கேயாவது ஒரு அகதிகள் முகாம்தான் காசா பகுதிக்குள்ளாலே வாழ வேண்டும், எளிதாக குண்டு போட்டு அவர்களை அழித்து விடலாம் என்பது. உங்களுக்கு இந்த மக்களை அழித்துவிட வேண்டும், பாலஸ்தீன முஸ்லீம்கள் இல்லாத இஸ்ரேலை காண வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம் என்பதற்கு நான் பல பதிவுகளை உங்களுக்கு போட்டுவிட்டேன். அதுதான் அங்கே நடந்திருக்கிறது. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் ஸ்டெடியாக போய்கொண்டிருக்கிறது. அது அழுத்தமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அது இஸ்ரேல் நம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கு விஷயங்களை கொண்டு செல்கிறது என்பதுதான் உண்மை. இஸ்ரேல் இனி இந்த யுத்தத்தில் நாம் ஜெயிக்க முடியாது என்பது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் ஒரு போர் நிறுத்தம் வந்தால் கூட நிற்குமா என்பது எங்களுக்கு ஐயமாக இருக்கிறது, நாங்கள் நிறுத்துவதாக இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே இங்கே விழுந்த பிணங்களுக்கு இவர்கள் ஜனாசா தொழுகை நடத்துவதும், அங்கே விழுந்த பிணங்களுக்கு அவர்கள் ஊர்வலங்களை நடத்துவதும் பெரிச பிரபலமாக்கப்படுகிறது. அவர்களும் தாக்கியிருக்கிறார்கள், நாங்களும் தாக்கியிருக்கிறோம் என்பதை காட்ட அமெரிக்கா அந்த கஃபீன்களை எல்லாம் பெரிய இதுவாக கொண்டு செல்லுகிறது. ஆக இந்த பிணச்சண்டை ஒன்றும் அங்கே நடக்கிறது. இதனிடையே இஸ்ரேலுடைய தளங்கள் பல தாக்கப்பட்டு 100க்கும் அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் காலையிலேயே வந்த செய்தி என்ன சொல்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய தரப்பிலிருந்து 25 இராணுவ வீரர்கள் மட்டுமே கொலை செய்யப்பட்டார்கள் என்று. அயன் டோமுக்கு பதிலாக இஸ்ரேல் இப்பொழுது ஆரோ ஆரோ சிஸ்டம், அதாவது அம்பு அம்பு சிஸ்டம் என்று நாம் தமிழில் சொல்ல முடியும், அந்த ஒரு புது ஏவுகணைகளை தடுக்கின்ற ஒரு முறைமையை கொண்டு வந்திருக்கிறது. அதிலும் அது முழுமையாக வெற்றி பெற்றதாக தெரியவில்லை. அதையும் தாண்டி தாக்குதல்கள் போய்கொண்டிருக்கின்றன. இப்போ Al Amal hospital, Rantisi hospital, Indonesian hospital இவற்றையெல்லாம் தாக்கி அவற்றிலெல்லாம் இருந்து வெளியேறிய இஸ்ரேல் மீண்டும் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் குண்டு போடுகிறது. ஏனென்று சொன்னால் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை இந்த போராளிகள் குழு ரொம்ப வேகமாக சரி செய்து அதனை மீண்டும் இயங்குகின்ற ஒரு மருத்துவமனையாக ஆக்கிவிட்டார்கள். அதனால் அவர்கள் மீண்டும் அதை குண்டு போட்டு தாக்குகிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த மக்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பது தான் எங்களுடைய நோக்கம் என்று சொல்லுகிறார்கள். இராணுவத்தை தான் அவர்கள் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஹஸ் என்ற ஹீப்ரு மொழி பத்திரிகை ஆயிரக்கணக்கானோர் மனநல காப்பகங்களில் உதவி தேடுகிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் அதிகமாக, நேற்று நான் சொன்ன 3000 பேருக்கு அதிகமாக 1000 தௌசண்ட்ஸ் தௌசண்ட்ஸ் என்று போடுகிறது. ஏன்னா இஸ்ரேலில் ஒரு மீடியா ரெஸ்ட்ரிக்ஷன், ஒரு ஊடக கட்டுப்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் சொல்லக்கூடிய எந்த தகவலுக்கும் மேலதிகமான தகவல்களை நீங்கள் சொல்லக்கூடாது என்பதுதான் அந்த கட்டுப்பாடு. ஆனால் அங்குள்ள மீடியாக்கள் அந்த மக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுவதை, பைத்தியம் பிடிப்பதை, குடும்பங்கள் நாசமாவதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பச்சையாகவே சொல்கிறார்கள், இறந்தவன் கதை முடிந்து போனது, இருப்பவன் பைத்தியமாக இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவனை சுழன்று இருக்கக்கூடிய குடும்பத்தின் வாழ்க்கை எல்லோமே நிரந்தரமான கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்கிறது. ஆக இஸ்ரேல் இன்னும் பல படைகளை நேற்று வெளியேற்றி இருக்கிறது. இந்த ஆதங்களை எல்லாம் கொண்டு வெஸ்ட் பேங்கில் அது கொட்டியிருக்கிறது, மேற்கு கடற்கரை பகுதியில். அங்கே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ரெய்டு பண்ணுறாங்க, மக்களை, இளைஞர்களை கைது செய்கிறார்கள், கொண்டு சிறையிலே அடைக்கிறார்கள். இப்பொழுது கணக்கை கூட சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். அதே போல் நேற்று பெத்லஹேமில் இஸ்ரேலிய படைகள் பூந்து அங்கிருந்த இளைஞர்களை எல்லாம் கைது செய்திருக்கிறார்கள். அது இவர்களுக்கு இருக்கின்ற விரக்தியை இன்னும் அதிகப்படுத்துகிறது போல, காசா பகுதியில் வாழ்ந்த மக்களை காசாவினோட அந்த ஆரம்ப காலத்தில், அதாவது அக்டோபர் 7 அந்த போராளிகள் குழு வந்து கைப்பற்றிய அந்த பகுதியில் இருந்த வீடுகளை இடித்தார்கள். மீதி இருக்கக்கூடிய வீடுகளிலே இருப்பவர்கள் காலி செய்து போய்விட்டார்கள். அரசாங்கமே முன்னின்று காலி செய்து, நீங்களெல்லாம் வாருங்கள், நாங்கள் தருகின்ற ஹோட்டல்களில் தங்குங்கள் என்று சொன்னார்கள். இதனிடையே வேறொரு சண்டை நடந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும். சைனாவினுடைய கடல் பகுதிக்கு பக்கத்தில் 24 நாட்டிக்கல் மைல்ஸுக்கு அந்த பக்கம் நின்று அமெரிக்கா தன்னுடைய நேவியை நிறுத்தி சில எக்ஸசைஸ்களை செய்திருக்கிறது. அந்த எக்ஸசைஸுகள் எதற்கு, அந்த பயிற்சிகள் எதற்கு என்று சொன்னால், சைனாவை ஆதங்கப்படுத்தி தாக்குதலை நடத்த அதனை ஒரு வகையாக கொண்டு வர வேண்டும். இந்த பயிற்சியை பார்த்து அது நமக்கு ஆபத்து வந்திருக்கிறது, நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடியே நமக்கு ஆபத்து வந்து விட்டது என்பதை நினைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பயிற்சி நடந்திருக்கிறது. சைனா ஒரு யுக்தியை கையாண்டு இருக்கிறது. அது பாட்டு பேசாமல் இருந்துட்டு நீ உன் வேலையை செய்ய, நான் என் வேலையை செய்கிறேன். அடுத்தால நேர சைனா வந்து அமெரிக்காவினுடைய கடல்களில் தன்னுடைய பயிற்சிகளை நடத்தியிருக்கிறது. இப்போ நீ என்னை தாக்கி பார்க்கலாம் என்பது போல பயிற்சியை நடத்தி முடித்து வெளியே வந்திருக்கிறது. இது ஒரு பெரிய பனிப்போர் போல நடந்திருக்கிறது, வெளியே தெரியாமல். ஆனால் ஐரோப்பிய ஊடகங்களில் இது அதிகமாக பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இஸ்ரேலினுடைய தோல்வியை காசா பகுதியில் ஒற்றுக்கொள்ளும் விதமாக 669 என்ற ரெஸ்கியூ டீம்ஸ், அதாவது மீட்பு படைகள் அங்கிருந்து காசா பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறன. இதை ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இது தெளிவான தோல்வியை அறிவுறுத்துகிறது. அதனுடைய வேலைகள் எல்லாம் அங்கே எடுபடவில்லை. ஒரு பிடித்து செல்லப்பட்டவர்களை கூட அதால் மீட்க முடியவில்லை. இத்தனை நாள் 27,131 அப்பாவி மக்களை கொலை செய்ததை தவிர அது வேறு எதுவும் சாதிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது ரஃபானுடைய பார்டருக்கு அது வந்திருக்கிறது. அங்கே தன்னுடைய தாக்குதலை நடத்துவேன் என சொல்லியிருக்கிறது. ஆக இந்த யுத்தம் இப்பொழுது விரிவடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த விரிவாக்கம் இப்பொழுது அமெரிக்கா அதனுடைய அதனோடு கூட்டு சேர்ந்த 13 நாடுகளினுடைய பட்டியலையும் சொல்லுகிறது, எனக்கு பின்னால் இவ்வளோ பேர் இருக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மையிலே இருப்பது யுனைடெட் கிங்டம் என்ற ஆங்கில நாடு மட்டும்தான். அதை மீறி அவர்களால் எதுவும் போக முடியவில்லை. இதை மிகவும் எளிதாக எடுத்துக்கொள்ளவில்லை இஸ்லாமிய ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள். ஏற்கனவே காலி செய்த இடங்களைத்தான் இவர்கள் தாக்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனாலும் 29 பேர், 27 பேர் காயம்பட்டதாக 8 பேர் இறந்ததாகவும் ஒத்துக்கொள்கிறார்கள். இது முதல் தாக்குதலில் பல 85 தாக்குதல்களில் 7 ஃபெசிலிட்டின்னு சொல்லக்கூடிய 7 தளங்களில் தாக்கியதில் இதுவும் நேற்று இரவு நடந்த 36ஐயும் சேர்த்து கொள்ளுங்கள் என்ற அளவுக்குத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஈரான் தெளிவாக சொல்லியிருக்கிறது, அமெரிக்கா ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக், ஒரு யுக்திபகரமான ஒரு தவறை நேற்று செய்துவிட்டது, அது எதிர்காலத்தில் அது அதற்காக வருந்தும் என சொல்லியிருக்கிறது. இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.